தந்தி டிவியை உங்கள் கேபிள் டிவி ஆபரேட்டரிடம் இலவசமாக கேட்டு பெறுங்கள்.
பஞ்சாபில் தமிழக கபடி வீராங்கனைகள் தாக்கப்பட்ட சம்பவம் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. இரண்டாயிரத்து இருபத்தி நான்கு இரண்டாயிரத்து இருபத்தி ஐந்தாம் ஆண்டிற்கான பல்கலைக்கழகங்களுக்கு இடையிலான பெண்கள் கபடி போட்டி பஞ்சாபில் நடைபெற்று வருகிறது. இதில் தமிழகத்திலிருந்து அன்னை தெரசா பல்கலைக்கழகம், பெரியார் பல்கலைக்கழகம், அழகப்பா பல்கலைக்கழகம், பாரதியார் பல்கலைக்கழகத்திலிருந்து பெண்கள் கபடி அணியினர் பங்கேற்றுள்ளனர். மதர் தெரசா பல்கலைக்கழகத்திற்கும் தர்பங்கா பல்கலைக்கழகத்திற்கும் இடையே நடைபெற்ற போட்டியின் போது எதிர் அணியினர் மதர் தெரசா பல்கலைக்கழக அணியின் வீராங்கனைகள் மீது ஃபவுல் அட்டாக் செய்ததாக தெரிகிறது. அப்போது வாக்குவாதம் ஏற்பட்ட நிலையில் வீராங்கனையை நடுவர் தாக்கியதாக கூறப்படுகிறது. தொடர்ந்து கைகலப்பு ஏற்பட்ட நிலையில் நாற்காலிகளை வீசி தமிழக வீராங்கனைகள் மீது எதிரணியினர் தாக்குதல் நடத்தியுள்ளனர். இந்த சம்பவம் தொடர்பான பரபரப்பு காட்சிகள் வெளியாகியுள்ளன. தென் மாநில அணிகள் வெற்றி பெறக்கூடாது என்பதன் அடிப்படையில் தங்கள் மீது தாக்குதல் நடத்தப்பட்டதாக தமிழக கபடி வீராங்கனை பூமிகா கூறியுள்ளார்.
எல்லாருமே அஃபீஷியலு, அந்த கோச், அங்கே நான் மேட்ச் நடத்துகிறவங்க எல்லாருமே எங்களை வந்து அடிக்க வராங்க சார். அந்த அந்த டீமை யாருமே கேட்கவே போகலைங்க சார், எங்களே தான் அடிக்கிறாங்க.
இப்ப நீங்க எங்க
தமிழ்நாட்டிலேருந்து வந்திருக்க நாலு டீமுமே எல்லா டீமுக்குமே அப்படிதாங்க சார் பண்ணுறாங்க. ஒன் சைடு, ரொம்ப ஒன் சைடு பண்ணுறாங்க சார். நேற்றுமே பெரியார் கூட விளாட்றப்பையும் அப்படிதாங்க சார். பெரியார் ஜெயிக்க வேண்டியதுங்க சார், அவங்க கூட ஒன் சைட் பண்ணிட்டு அப்படிதாங்க சார் பண்ணுறாங்க. அஃபீஷியலு சவுத்துலேருந்து வந்தாலே இப்படிதாங்க சார் பண்ணுறாங்க. இல்லைன்னா அப்படி பொசிஷன் போகிற மாதிரி இருந்துச்சுன்னா அப்படியே டஃப்பான ஃபைனல் வர டீம் கூட போட்டு அப்படியே எங்களை வந்துட்டு இது பண்ணிடுறாங்க சார், தோக்கடிச்சிடுறாங்க.
ஆல் இந்தியா விளாட வந்திருக்கோம். அங்கே வந்து அஃபீஷியல் எல்லாம் ஒன் சைடாக பண்ணாங்க. அதை கேட்க போனதுக்கு நம்ம ஸ்டூடெண்ட்ஸ் அடித்தாங்க. அடித்து ஒரு பிள்ளைகளுக்கெல்லாம் காலில் அடிபட்டிருக்கு, ஒரு பொண்ணு கழுத்தில் அடிபட்டிருக்கு. சேரை தூக்கி அடிக்கிறாங்க. ஸ்டாஃப் முத கொண்டு எல்லாரும் சேர்ந்துக்கிட்டு தமிழ்நாடு டீமை போட்டு அந்த மாதிரி அடிச்சாங்க. இதை கேட்க போன கோச் என்னைய கொண்டு போய் ஒரு ரூமுக்குள்ளே வச்சு அடித்தாங்க. அடிச்சுட்டு பிள்ளையெல்லாம் சவுண்டு விட்டோன்னா அப்புறம் விட்டுட்டாங்க. விட்டுட்டு என் என் மேலே நான் தான் அடித்த மாதிரி பிள்ளைய மேலே என் மேலே கம்ப்ளைண்ட் பண்ணி ஸ்டேஷனுக்கு அனுப்பிச்சி விட்ருக்காங்க.
பஞ்சாபில் தமிழக கபடி வீராங்கனைகள் தாக்கப்பட்ட சம்பவம் தொடர்பாக விசாரணை மேற்கொண்டு வருவதாக தமிழ்நாடு விளையாட்டு மேம்பாட்டு ஆணையம் கூறியுள்ளது. கபடி வீராங்கனைகள் தாக்கப்பட்டது குறித்த தகவல் கிடைத்துள்ளதாகவும் பஞ்சாப் விளையாட்டுத்துறையின் வாயிலாகவும் கபடி அசோசியேஷன் வாயிலாகவும் நடந்தது என்ன என்பது குறித்து விசாரணை நடைபெற்று வருவதாகவும் தமிழ்நாடு விளையாட்டு மேம்பாட்டு ஆணையம் தெரிவித்துள்ளது.
தந்தி டிவியை உங்கள் கேபிள் டிவி ஆபரேட்டரிடம் இலவசமாக கேட்டு பெறுங்கள்.